வணக்கம். எப்பவுமே அறிவாளிகளை விட இந்த வெகுளித்தனமாக இருக்காங்கல்ல, மென்மையாக இருக்காங்கல்ல, இவங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அறிவாளிகளை விட இந்த வெகுளியாக இருக்கிறவங்களுக்கும் மென்மையாக இருப்பவங்களுக்கு தான் அறிவு ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்க நாம் ஏமாற்றப்பட்டிருக்கோன்னு தெரிஞ்சே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் இந்த இன்னோசன்ட் பீப்புள்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து முட்டாளாக நினச்சிடாதீங்க. வெகுளியாக இருக்கிறவன், அன்பாக இருக்கிறவன், சாஃப்டாக இருக்கிறவன், இவெல்லாம் வீக்காக இருக்கிறவன் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அவன்லாம் பலவீனமானவன் கிடையாது. தெரிஞ்சே சரி பரவாயில்ல நீ சந்தோஷப்படுறன்றதுக்காக அவன் விட்டு கொடுக்குறான். அதனால் அவங்க முட்டாள்கள் கிடையாது. அவர்கள் அறிவாளிகளின் அறிவாளிகள். தயவுசெய்து இதை மனசில் வச்சுங்க. அதனால் விட்டு கொடுப்பவர்களோ, மென்மையாக இருப்பவர்களோ, வெகுளித்தனமாக இருப்பவர்களோ, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க விரும்புபவர்கள். அதனால் உனக்கு விட்டு கொடுக்குறாங்க. அதனால் அவர்கள் முட்டாள்கள் அல்ல. சரிங்களா? தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உன்னதமான ஒரு மனநிலையில் இருப்பவர் தான் இந்த வெகுளித்தனமாக இருக்கிறவங்க. They are not weak, they are soft. தயவுசெய்து இந்த புரிஞ்சுக்கிட்டு இனிமே அந்த மாதிரி இருப்பவர்களை நம்ம ஊக்குவிக்கணும், பாராட்டணும். அவர்களிடமிருந்து என்னெல்லாம் எடுத்துக்கலாமோ அப்படின்னு பார்க்கக்கூடாது. உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புபவர்கள் யாருக்கிட்டேருந்து எதையும் எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கொடுப்பாங்க. கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. ஈத்து உவக்கும் இன்பம் எப்படி இருக்கு பாருங்க இந்த பாயிண்ட். கொடுப்பதில் தான் இன்பமே இருக்கு. மகிழ்ச்சியை கொடுப்போமே, சிறந்த விஷயங்களை கொடுப்போமே, சிறந்த தரவுகளை கொடுப்போமே, சிறந்த கருத்துக்களை கொடுப்போமே, இதெல்லாம் தான் மனிதர்களை சிறந்தவர்களாக மாற்றும். மனிதர்கள் சிறந்தவர்களாக மாறினால் வாழ்க்கை சிறந்ததாக மாறும். வாழ்க்கை சிறந்ததாக மாறினா இந்த உலகம் சிறந்ததாக மாறும். அதற்காக முயற்சிப்போம். மகிழ்ச்சி.